என் அன்பு தங்கமே, என் பிள்ளைகளின் வாழ்வில் பெரும் பங்களிப்பை கொடுப்பதற்காக ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றார். உனக்கு உறவானவர் வந்து சேர்ந்தால், நீ ஏங்கும் புதிய உறவானவர் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்தால் சில ஏக்கங்கள் உன் மனதினிலே தீரும். அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து நான் உனக்கான வெற்றியை தரத்தான் வந்து இருக்கின்றேன். தடங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. நமக்கான காரியத்தை செய்வதற்கு யாராவது இருந்தால் சரியாக இருக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ உனக்கான காரியத்தை செய்வதற்காக உனக்கு என் பெயர் கொண்ட ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். இந்த சாயி சாயி என்றழைக்கும் போதெல்லாம் நான் உனக்கான ஒருவரை அனுப்பி வைத்திருக்கும் போது நீ யாரை நினைத்தும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உன்னோடு பயணிக்கின்ற பாதை, உன் கூடவே வருகின்ற தருணம் எல்லாம் இனி அவரோடு சேர்ந்து தான் வரப்போகிறது. என் பெயரை மட்டும்தானே நீ சாயி சாயி என்று பாராயணம் செய்து கொண்டே இருக்கின்றாய். அதுவே உனக்கு பல வழிகளை சுட்டி காட்டி கொண்டே இருக்கும். திக்கற்று திசையற்று இருப்பவர்களுக்கு நல் மாற்றத்தை உனக்கு ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கும். என் தங்கமே, நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கும் போது எதை நோக்கி உன் பயணம் இருந்து கொண்டு இருக்கின்றதோ, உன் வாழ்க்கை இதை நோக்கி இருந்து கொண்டு இருக்கின்றதோ, அந்த வாழ்க்கையில் புதியதொரு திருப்பத்தை தந்து உனக்கானவரை உன் கூட நான் வைத்து இருக்கும் போது நீ எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி உன் மனதிற்குள் பதற்றமை அடைய வேண்டாம். உன்னை நிராகரித்தவர்களை பற்றி எல்லாம் நீ இங்கு கண்கலங்கிக் கொண்டிருக்காய். உன் முன் இங்கு யார் தலை குனிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார்களோ, நீ தலை குனிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார்களோ, அவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. உன் மதிப்பை நீதான் முடிவு செய்ய வேண்டும். என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்களை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்காதே. அவர்களை நினைத்து மட்டும் நீ அழுது கொண்டு இருக்காதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் இந்த சாயி மட்டும் நீ எங்கே இருந்து இருந்து கூப்பிட்டாலும் சரி, உனக்காக உன்னை தேடி வந்து உதவத்தான் போகிறார்கள். தூக்கி எறிந்தவர்களையெல்லாம் நீ விட்டுவிடு. உனக்கான இருப்பவரை மட்டும் கணக்கில் வைத்துக்கொள். அது இந்த சாயி அனுப்பியவராகத்தான் இருக்கப் போகிறது. நகர்ந்து கொண்டே இரு. நிச்சயம் வாழ்க்கை உனக்கு நல்லது மட்டும்தான் இங்கு கற்றுக் கொடுக்க போகிறது.
ஒரு தன்னம்பிக்கையான நபர் இருந்து கொண்டுதான் இருப்பார். அவர் உன்னருகிலே இருந்து கொண்டு உனக்கான விஷயத்தை செய்யும் போது ஏன் அவர் அடையாளத்தை நீ விட்டொழிக்க முயற்சி செய்கிறார்? முதலில் உனக்கான நபர் யார் என்பதை நீ உறுதிப்பட தெரிப்படுத்திக்கொள். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த காரியம் எதிர்பார்த்தது போலவே அங்கு வெற்றியைத்தான் பெற போகிறது. அதில் ஒன்றும் தவறில்லை, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ஆனால் நீயோ எடுத்துக்கொள்கின்ற காரியத்தில் அங்கு கவனத்தை செலுத்து. உன் பொறுப்பை தட்டி கழிக்காதே. யார் எப்படி பேசினாலும் உன் மனதை நீ மாற்றிக்கொள்ளாதே. பிடிவாதமாக இருந்து உன் இலக்கில் ஜெயித்து காட்ட வேண்டிய பொறுப்பில் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். இதுதான் உன்னையே உனக்கு யார் என்று நிரூபிக்கப் போகிறது. மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை வாழ வேண்டாம், உனக்காக உன் வாழ்க்கையை வாழ்ந்துதானே ஆக வேண்டும். ஓடிக்கொண்டே இருக்கின்றேனே, இன்னுமா என் ஓட்டம் நிறைவு பெறவில்லை என்று யோசிக்கின்றாய். உன் ஓட்டம் நிறைவு பெறவில்லை என்றால் இன்னும் நீ இறுதி கட்டத்தை எட்டவில்லை என்றுதான் அர்த்தம். அந்த இறுதி கட்ட பணி இப்பொழுது என்னால் தொடங்கப்பட்டு விட்டது என் தங்க பிள்ளையே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் சந்தோஷத்தின் வழித்தடத்தை நான் உனக்காக உருவாக்கி இருக்கும் போது நிச்சயம் அந்த பயணமானது உன் வாழ்க்கையை மாற்றத்தான் போகிறது. எந்த வெற்றிக்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையில் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயோ, அந்த வாழ்க்கையின் ஏக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த சாயப்பன் நான் உன் வாழ்க்கையிலே வந்துவிட்டேன். என் ஆசையும் அருளையும் பெற்ற என் செல்ல பிள்ளையாக நீ எப்பொழுதுமே வலம் வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதை இங்கு யார் காயப்படுத்தினாலும் சரி, உன் மனதை யார் இங்கு ரணப்படுத்தினாலும் சரி, உனக்கு பதிலாக நான் அவர்களை பார்க்கத்தான் போகிறேன். எத்தனை எத்தனை சோகங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுதோ அத்தனை சோகத்தையும் உடைத்தெறிந்து விட்டு, அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து விட்டு என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி மறுமலர்ச்சியை உண்டு பண்ணுவதற்கு இந்த சாயப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் தளர்கிறாய்? என் தங்கமே, நீ சோகத்தோடு இருந்த காலங்கள் எல்லாம் முடிவடைந்து விட்டது. எப்பொழுது என்னை நோக்கி நீ வந்தாயோ, எப்பொழுது என்னை தொட்டு நீ வணங்கினாயோ, அன்று முதலே உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உன்னை சுற்றி நேர்மறை எண்ணங்களை மட்டுமே தெளித்து கொண்டு இருக்கின்றேன். அங்கு நீ அங்கு புயலாய் வீசிய கஷ்டத்தையும் கவலையும் நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அந்த கஷ்டமும் கவலையும் தாண்டி உன் பிரச்சனைகளுக்கான வழிவகையை நான் உன் தீர்ப்பதற்கான முடிவுரையை தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்கின்ற காலகட்டங்கள் வந்துவிட்டது. நீ மனதில் நினைத்ததே நினைத்தபடி நான் உனக்கு சரி பண்ணி தரத்தான் போகிறேன். நீ இந்த காரியம் இந்த நேரத்தில் நடக்க வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா? இதோ எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நானும் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்கின்ற முயற்சியில் இறங்கிவிட்டேன். என் தங்கமே, நீ நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் கடந்ததை பற்றியும் நினைத்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை அந்த நிலையில்தான் இருக்கும். நினைத்து கொள்வதை தாண்டி நகர்ந்து கொண்டே இரு. இது என் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை பெற வேண்டிய தருணம் என்பதில் நீ உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. என் மனதில் நான் எப்பொழுதுமே என் அப்பனை மட்டும்தான் நிலை வைத்துக் கொள்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் பாரம் எப்படி எனக்குள்ளே இருக்கும்? அவருடைய மனதில் நான் ஒப்படைத்து விட்டேன் என்பதில் என்னிடம் உன் பாரத்தை ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. உன் கடமையை பொறுப்பையும் மட்டும் சரிசமமாக செய்து கொண்டே இருந்தால் போதும். மீதியே இந்த சாய்தேவனானவன் நான் உன்னை பார்த்து கொள்வேன். என் தங்கமே, எதை எப்படி செய்தால் நீ சந்தோஷம் கொள்வாயோ அதை அப்படி செய்வதற்கான ஒரு முயற்சியில் நான் இறங்கிவிட்டேன். நடப்பதை பொறுத்திருந்து பார். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவும் உனக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதாகவும் தான் வந்து சேரப்போகிறது. எந்த ஒன்றிற்காக நீ ஏக்கம் கொண்டாயோ, யார் ஒருவரை சந்திக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றானது உன் வாழ்க்கையில் வரத்தான் போகிறது. அந்த உறவானவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். எந்த குழப்பங்கள் உன் மனதிற்குள் நீடித்து
கொண்டே இருந்ததோ அந்த குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வைத்து அதை எப்படி சரி செய்வது என்ற வழி பாதையை நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். யாரையும் நம்பியும் யாரிடமும் யாசகம் பெறும் நிலையும் என் பிள்ளைக்கு நான் கொடுக்கப் போவது கிடையாது. வலுவான தைரியத்தை வளர்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். யாராவது உன்னை கஷ்டப்பட மாதிரி ஏதாவது சொல்கிறார்கள் என்றால் அவர்களை தூர ஒதுக்கி வைத்துவிட்டு உன் பாதையை தேர்ந்தெடுத்துக்கொள். உனக்கான காரியத்தில் மட்டும் கவனத்தை செலுத்து. உனக்கு நான் இருக்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.